இன்னும் கூட சில தகுதியுள்ளவர்கள் விடுபட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக அப்பீல், அதாவது கோரிக்கை வைத்தால் அவர்களுக்கும் நிச்சயமாக வழங்கப்படும் என்ற நம்பிக்கையை, உறுதியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரலாற்றை திருத்தி எழுதும் திட்டமாக அமைஞ்சிருக்கிறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தை அறிவிக்கும் போதே தெளிவாக சொல்லிட்டோம், இது உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இது வரைக்கும் சகோதரிகளுக்கு, அதாவது 1,30,00,000 பேருக்கு வழங்கக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கிறோம்.
Hello friends, welcome to Barathi Vizhigal. மகளிர் உரிமை தொகைக்கு பல முறை விண்ணப்பம் செஞ்சிருந்தோம். பணம் வராதவங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்குங்க. தகுதி வாய்ந்த விடுபட்ட அனைத்து பெண்களுக்குமே கட்டாயம் மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் அடுத்த மாதம் இந்த மகளிர் உரிமை தொகையை நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், எங்கே போய் வந்துட்டு மேல்முறையீடு பண்ணணும், அப்படி நம்ம சிஎம் ஹெல்ப்லைனுக்கு நேரடியாக நம்ம ஃபோன்லேருந்து எப்படி மெயில் அனுப்பலாம், அப்படி மெயில் அனுப்புனா நமக்கு எந்த அளவுக்கு வந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள்லாம் போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட மகளிர் உரிமை தொகைக்காக 30 லட்சம் பேர் புதுசாக விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் டிசம்பர் 12ஆம் தேதியிலேருந்து 17 லட்சம் பேருக்கு 15ஆம் தேதி வரைக்கும் அவங்க அக்கௌண்ட்டில் பணத்தை வந்து போட்டுட்டு வராங்க. அப்படி தகுதி இருந்தும் 15ஆம் தேதிக்கு மேலே அவங்க அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆகலை அப்படின்னாக்கா அவங்களுக்குலாம் ஒரு முக்கிய அறிவிப்பு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அப்படி விடுபட்டவங்க என்ன பண்ணலாம், அவங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, அப்படி இருந்தும் நான் பல முறை விண்ணப்பிச்சிருந்தோம் எனக்கு பணம் வரல வரல அப்படின்ட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸ் ஃபுல்லாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ நான் முக்கியமாக போட்டேங்க. அப்படி உங்களுக்கு எல்லா தகுதியுமே இருக்குது, எனக்கு வந்துட்டு ஏன் மகளிர் உரிமை தொகை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் முதல்வர் அறிவிச்சிருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா திமுக நிர்வாகியோட திருமண விழாவில் பங்கேற்கும் போது இதை பற்றி செய்தியாளர்கள் கேட்கும்போது கட்டாயம் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் வந்துட்டு அவங்க மேல்முறையீடு பண்ணாங்க அப்படின்னாக்கா ஜனவரி மாதத்துலேருந்து அவங்க அக்கௌண்ட்டில் மாதம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வரும். அதோட பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1000 ரூபாய் இதோட நின்றுடாது, கட்டாயம் பார்த்தீங்கன்னா அதிகமாக உயர்த்தி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 1500 ரூபாயா 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் தெரிஞ்சிருங்க. ஏன்னாக்கா அடுத்த வருஷத்துலேருந்து கட்டாயம் மகளிர் உரிமை தொகை வந்து உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகளிர் உரிமை தொகையை வழங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா 13 லட்சம் பேர் நிராகரிச்சதுனால மறுபடியும் திமுக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விமர்சனத்துக்கு ஆளாகியிருந்தாங்க. எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தீங்க.
ஆல்ரெடியே இப்போ 2023இல் 3 கோடி பேர் வந்துட்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுலேயே 1,17,00,000 பேருக்கு தான் நீங்கள் கொடுத்தீங்க. மீதம் இருந்தவங்க எல்லாரையும் வந்துட்டு தவிர்த்துட்டீங்க. இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ஃபார்ம் தான். அதுலேயே 17 லட்சம் பேருக்கு தான் நீங்கள் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணதுனால மறுபடியும் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்கோ அவங்களுக்குலாம் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஃபார்ம் நிராகரிச்சிருந்தாங்க அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு உங்கள் ஃபார்ம் எதனால் நிராகரிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் எப்படி மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருங்க. அப்படி மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எப்படி மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னா நேராக கோட்டாட்சியர் அலுவலகம் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும். போகும்பொழுது இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் எந்தெந்த ப்ரூஃப்லாம் கொண்டு போனீங்களோ அந்த ப்ரூஃப் எல்லாம் மறுபடியும் எடுத்துகிட்டு போகிறாப்புல இருக்கும். அதே மாதிரி போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்ளிகேஷன் போட்டுட்டு வந்துட்டு நிறைய பேர் இன்னும் என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டே வந்துட்டு போகலை, நான் எனக்கு எப்படி பணம் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா எப்படி உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து அதில் ஆட் ஆகாமல் இருக்கும்? ஏன்னா passbook, Aadhaar card, ration card இதுதான் கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வந்துட்டு ப்ரூஃப் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. உங்கள் அக்கௌண்ட் வந்து அவங்க வந்து உங்கள் அக்கௌண்ட்லேயே வந்துட்டு அவங்க பணம் போட்டுருவாங்க. அந்த மாதிரி அக்கௌண்ட்டில் ப்ராப்ளம் இருந்தவங்களுக்குலாம் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூபா ஒரு ரூபா முன்னாடியே கிரெடிட் பண்ணி உங்களுக்கு பணம் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. அப்படி உங்கள் அக்கௌண்ட்டில் எதனா பிரச்சனை இருந்ததுன்னா அவங்களே ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ப்ரூஃப் கொடுக்கல அப்படின்னா தான் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அவங்களால ஆட் பண்ணாமல் இருக்க முடியும். இப்போது நீங்கள் வந்துட்டு எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துட்டீங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனாலும் எனக்கு தகுதி இருந்தும் பணம் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் நீங்கள் வந்துட்டு சிஎம் ஹெல்ப்லைனுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறதோட ஒரு மெயில் அனுப்பணும். அந்த மெயில் எப்படி அனுப்புறது, எப்படி டைப் பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நான் அடுத்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வந்துட்டு அந்த மாதிரி மெயில் போட்டேன், எனக்கு மகளிர் உரிமை தொகை கிடச்சிது. அந்த மாதிரி அந்த மெயில் போட்டு உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடச்சிது அப்படின்னாக்கா எனக்கு சந்தோஷம் தாங்க. அதனால தான் அந்த மெயிலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் என்ன டைப் பண்ணியிருக்கேனோ அதை அப்படியே வந்துட்டு டைப் பண்ணிடாதீங்க. என்னோடய பிரச்சனை என்ன அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அந்த ஃபார்மேட்டை வச்சு உங்களுக்கு எதனால் மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கும். அதை பற்றின நீங்கள் ஒரு 4-5 லைன் வந்து தமிழ்லேயே எழுதி அப்படியே டைப் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள்.
இப்போது அந்த மெயிலை நான் எப்படி டைப் பண்ணியிருக்கேன், யாருக்கு அனுப்பியிருக்கேன், எப்படி அனுப்பியிருக்கேன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நாங்கள் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குற பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை எந்த மெயிலுக்கு அனுப்பணும், நம்ம யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். cmhelpline@tn.gov.in அப்படின்ற மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் அனுப்பணும். உங்கள் ஃபோனில் ஜிமெயிலேருந்து நீங்கள் அந்த மெயில் ஐடி போட்டு சென்டு கொடுக்கணும். அதில் என்னென்ன நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை யாருக்கு நம்ம அனுப்புகிறோமோ அவங்க பேர் போட்டுக்கோங்க.
தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பின்கோடு போட்டுக்கோங்க. சென்னை 6,00,009 அது போட்டுக்கோங்க. பின்கோடு போட்டதுக்கப்புறம் நம்ம யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்கள எல்லாமே டீட்டெயில்ஸ் நம்ம என்ன அனுப்பணுமோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே எழுதிக்கலாம். மாண்புமிகு ஐயா அப்படின்னு போட்டுட்டு பொருள் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத சொல்லுங்கள். மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தில் என்னோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா பதிவு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நான் 1100க்கு கால் பண்ணியிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்கள் மொபைல் நம்பரே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்லோட் ஆகலை, அதனால எனக்கு என்ன டீட்டெயில்ஸும் தெரில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், என்னோட மொபைல் நம்பருக்கு மெசேஜும் வந்தது, உங்களின் விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற மெசேஜ் வந்தது. அதோட எனக்கு ஃபோன் பண்ணி வெரிஃபிகேஷனும் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் மொபைல் நம்பர் கொடுக்காம அதெல்லாம் எனக்கு எப்படி வரும் அப்படின்ற அந்த சந்தேகத்தையும் நான் 1100ல் கேட்டேன். அவங்க தாசில்தார் ஆஃபீஸில் போய் கேளுங்க அப்படின்றதுனால தான் நான் முதல்வர் ஹெல்ப்லைனுக்கு பார்த்தீங்கன்னா மெயில் போட்டேன். அந்த விஷயத்தை தான் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தில் மொபைல் நம்பர் பதிவு செய்யாத தவறை உடனடியாக திருத்தம் செய்து நிவாரணம் வழங்க வேண்டுமென பிரார்த்தனை குறித்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பொருள் எழுதிக்கிறோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, நான் தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்த மகளாக இருக்கிறேன். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நான் விண்ணப்பித்துள்ளேன். ஆனால் என் விண்ணப்பத்தில் எனது உண்மையான மொபைல் எண் பதிவு செய்யப்படவில்லை. இது குறித்து நான் 1100 சென்டருக்கு பல முறை அழைத்து சொன்ன போதும் உங்கள் மொபைல் நம்பர் இன்னும் ரெஜிஸ்டர் ஆகவில்லை என்று மட்டுமே தெரிவிக்கின்றனர். எனது விண்ணப்பம் சரியாக செயல்படாததால் திட்ட நன்மை எனக்கு கிடைக்காமல் மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. எனவே தங்களின் உதவியை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என் உண்மையான மொபைல் எண்ணை என் விண்ணப்பத்தில் உடனடியாக பதிவு செய்து என் விண்ணப்பத்தை மறு ஆய்வு செய்து எனக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி இப்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பேர், நம்மள யார் விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அவங்களோட பேர் எழுதி நீங்கள் அந்த மெயில் ஐடி சொன்னீங்களா
cmhelpline@tn.gov.in அப்படின்ற மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுறேங்க. சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ரிப்ளை வந்தாலும் வரலனாலும் அந்த மெயில் மீதியான நடவடிக்கை பார்த்தீங்கன்னா 5 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே எடுப்பாங்க. இது கூடவே நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா தாசில்தார் ஆஃபீஸில் போயிட்டு மறு விண்ணப்பம் கொடுத்துட்டு வாங்க. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து கொடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு மெயில் போட முடிஞ்சாலும் போடுங்க. ஆல்ரெடி என்னோட மனு இந்த மாதிரி நிராகரிச்சிட்டிங்க, அதனால் புதிய மனு நான் தாசில்தார் ஆஃபீஸில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய மெயில் போட்டு நம்ம கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்துட்டு அப்ளிகேஷன் கொடுத்து வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மெயில் போடுங்க. போட்டுட்டு மறுபடியும் வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மாதம் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எனக்கு நான் நிறைய வாட்டி நான் விண்ணப்பிச்சிட்டேன், அதனால என்னால் திரும்ப திரும்ப போய் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த நஷ்டமும் கிடையாது. நீங்கள் விண்ணப்பிச்சாலும் விண்ணப்பிக்கலனாலும் அவங்க வந்துட்டு எந்த கவலையுமே பட போகிறதில்ல. அவங்களுக்கு ஃபார்ம் சுமை குறைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் தான் படுவாங்க. நமக்கு பணம் வரணும்னா நம்ம தான் ஒரு 2 ஸ்டெப்பு கஷ்டப்படாமல் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட்டுட்டே அப்படியே விட்டுட்டோம்னா அது கிடைக்காமலே போயிடும். மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சோம் அப்படின்னாக்கா 10ல் ஒரு 4 பேர் 5 பேருக்கு கிடைச்சதுன்னா கூட அது ஒரு
லக்கு தானுங்களே. அதனால் கட்டாயம் மறுபடியும் போய் மேல்முறையீடு பண்ணி உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை அடுத்த மாதத்துலேருந்து வர்றதுக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்திக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெயில் ஐடியில் வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னாலும் கட்டாயம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம் இன்னும் ஒரு 2-3 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பரிசு வேறு அறிவிப்பு வெளியாக போகுது. அதனால் அந்த பரிசு பார்த்தீங்கன்னாக்கா இதுவரை எதிர்பார்க்காததை எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் ஆகட்டும் நம்மளோட நிதி அமைச்சர் ஆகட்டும் 2 பேருமே சொல்லியிருக்காங்க. அது என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நான் அடுத்தது உங்களுக்கு கட்டாயம் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.